அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம பானிபூரியோட பூரி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப்பு ரவை, ஒரு கப்பு மைதா, தேவையான அளவு உப்பு, இவ்வளோ தான் நம்மளுக்கு இது தேவை. இப்போ பாருங்கள் எப்படி ரெடி பண்ணலான்னு. ரவையை போட்டுக்கலாம். மைதாவை வந்து சலிச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சலிச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போடுறோம். போட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்துக்கலாம். நீங்கள் சரிசமமாகவும் போடலாம், இல்லை ரவை ஜா ஜாஸ்தி மைதா கம்மியாகவும் போடலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிணைஞ்சிக்கலாம். நல்லா கெட்டியமாக பிணையணும், கொல கொலன்னு பிணைஞ்சிடக்கூடாது. நல்லா ரவை கொஞ்சம் பெரிய ரவையாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் நல்லா ஊறும்போது நல்லாயிருக்கும். இந்த அளவு தண்ணி இருந்தால் போதும். நம்ம ஊறினொட்டி ரொம்ப நல்லா கெட்டியமாக வந்துடும். ரொம்ப ரொம்பவும் தண்ணி ரொம்ப கம்மியாக வச்சுட்டிங்கன்னா ஊறி வரும்போது கல் மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து டைட்டாக பிணைஞ்சிருக்கோம். தண்ணி இருந்துடக்கூடாது. பாருங்கள், இது நல்லா இப்போ நம்மளுக்கு ஊறி வரட்டும். ஒரு அரை மணி நேரம் இது நல்லா ஊறிச்சுன்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா நம்ம சுடும்போது நல்லாயிருக்கும். இது ஊறட்டும். பானிபூரிக்கு நம்ம மாவு ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நல்லா ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. ஒரு கப்பு ரவை, ஒரு கப்பு மைதா, கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி விட்டு நல்லா பிணைஞ்சு வச்சுருக்கோம். நீங்கள் ஒரு கப்பு ரவையும் முக்கால் கப்பு மைதாவும் கூட போட்டுக்கலாம் உங்கள் விருப்பத்துக்கு. நல்லா பிணைஞ்சிட்டு நீங்கள் குட்டி குட்டியாக எடுத்தும் பூரி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நான் மொத்தமாக பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டியாக ரவுண்டாக வந்து ஏதாவது ஒரு சின்ன டப்பு மாதிரி வச்சு அதில் எடுத்துக்கலாம். நம்ம பூரி சுடுறதுக்கு அடுப்பத்தை வச்சு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரஹ்மான். பார்த்து ஊற்றிக்கங்க, தண்ணி எதுவும் இல்லாமல். நாங்கள் கோல்டு வின்னர் ஊற்றிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு எது பிடிக்குதோ அது ஊற்றிக்கலாம். நாங்கள் எப்போவும் சமையலுக்கு இந்த கோல்டு வின்னர் ஊற்றுறனால இதுவே ஊற்றிட்டோம். உங்களுக்கு வேறு எந்த எண்ணெய் பிடிக்குதோ அதை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும், அதுக்குள்ளே நம்ம இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நீங்கள் குட்டி குட்டியாக மாவு எடுத்தும் பேலிச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி மொத்தமாக பேலிச்சிட்டு ரவுண்டு பண்ணி கூட போட்டுக்கலாம். எது சௌரியமோ அப்படி போட்டுக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா திக் கொஞ்சம் திக்காக இருக்கணும். அப்போ தான் உப்பி வரும். போதும், இந்த அளவு இந்த திக்னஸ் இருந்தால் போதும். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நீங்கள் அச்சு இருந்தால் அதில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவு திக்னஸ்ஸு, அப்போ தான் உப்பி வர்றதுக்கு நல்லாயிருக்கும். எடுத்து இப்படி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். நீங்கள் சில்வர் டப்பி இருந்தால் அதில் வச்சுக்கோங்க. எங்களுக்கு இது கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால தான் இதில் வச்சாச்சு. இப்போ பாருங்கள், நீங்கள் சில்வர் சில்வர் இல்லாட்டி அச்சு இதில் நீங்கள் வச்சு எடுங்க, நல்லா வந்துடும். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ பூரி போட்டுடலாம், பூரி போட்டுடலாம் வேலிச்சு. பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். ஒன்றா போட்டு பாருங்கள்.
அது வந்து நல்லா உப்பி வருது பாருங்க, நல்லா உப்பி வருது. இது ரெடிமேடாகவும் கடையில் விற்கிது. சரி, நம்ம வீட்டிலே ட்ரை பண்ணிடலான்னு வீட்டிலே போட்டாச்சு. மிதமான சூடு வச்சுக்கோங்க. ரொம்பவும் எண்ணெய் சுட்டா சீக்கிரம் கரிஞ்சிரும், உள்ளே வேகாது. வேலிக்கிறப்ப ஒரே மாதிரி இருந்தால் கரெக்டாக நல்லா உப்பி வந்துடும். நம்ம வேலிக்கிறதுல தான் இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம பொரிச்சுக்கலாம். ரொம்ப கருகிற வேணாம், நல்லா இருக்காது. அவ்வளோதான், இப்போ எடுத்துடலாம். இதே போல் நீங்களும் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கோங்க. பானிபூரி செஞ்சுருக்கோம் பாருங்கள். மசாலா பூரிக்கும் பானிபூரிக்கும் நம்ம செஞ்சுருக்கோம். எப்படி நல்லா ஸ்கிரிப்பாக இருக்குது பாருங்கள். எப்படி நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள்.
பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள்.